2025 Tata Sierra பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், அந்த காம்பாக்ட் கிராஸ் ஓவர் செக்மெண்டான ஹுண்டாய் கிரெட்டா, ஹைரைடர், அதுக்கப்புறம் ஹோண்டா எலிவேட் இருக்கக்கூடிய செக்மெண்ட் தான். அதில் எல்லாருமே குறை சொல்றது என்ன அப்படின்னா, ரியர் சீட் ஸ்பேசிங் ப்ராப்பராக இருக்குது இல்லை அப்படின்னு. பட் டாடா சியரால அதை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, அந்த காம்பாக்ட் கிராஸ் ஓவர் செக்மெண்ட்டை இன்னும் பிட் ஆஃப் லக்ஸுரியாக எடுத்துட்டு போயிருக்காங்க. வாங்க, இப்போ இந்த டாடா சியராவோட ரியர் சீட் ஸ்பேஸ்ல 3 அடல்ட் உட்கார முடியுமா இல்லைன்னு தெரிஞ்சுப்போம். 1841 mm இந்த வாகனத்தோட அகலமாக இருக்குங்க. ஸோ இந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய காம்படிட்டர்ஸை காட்டிலும் இதுதான் பெட்டரா இருக்கு. 3 அடல்ட் உட்கார முடியுமானா இங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அழகாக கம்ஃபர்டபுளாக ஏற முடியும். என் ஹைட்டுக்கு 5.7 ஃபீட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக குனிஞ்சிங்கன்னா போதும். இதுவே வந்து இன்னும் ஹைட்டாக இருக்கிறீங்கன்னா குனிஞ்சு ஏறணும். பெரியவங்களுக்குலாம் ஒரு ஃபுட் ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக கம்ஃபர்டபுளாக ஏறுவாங்க. அது கொடுக்குறப்ப ரேம்ப் பிரேக் ஓவர் ஆங்கிள் பாதிக்கப்படும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நல்லா ஹெட்ரூமை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, நான் இப்படி உட்காந்துருக்க, சாஞ்சு உட்காந்துருக்க, சன்ரூஃப் டுவர்ட்ஸ் வந்து எண்ட் வரைக்குமே போகுது. உங்களுக்கு ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பாருங்க, பெரிதான ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஓகே. 6 அடிக்கு மேலே இருந்தீங்கன்னா மேபி தெரியலாம். 3 பேத்துக்கும் ப்ராப்பரான அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. லம்பாருக்கும் முதுகுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு. அடுத்து லெக் ஸ்பேஸ் அண்ட் நீ ஸ்பேஸ்னு பாருங்க, நல்ல கம்ஃபர்டபுளான தாராளமான ஒரு ஸ்பேசிங் இருக்குது. அண்டர் தை சப்போர்ட்டும் டீசென்ட். சென்டர்ல ரியர் ஏசி கிடைக்குது. சென்டர் பேசஞ்சரை நான் உட்கார்றப்ப பெரிய இடையூறு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஸ்லைட்லி கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆம்ரெஸ்ட் இருக்கிறனால உங்களுக்கு முதுகுக்கு மட்டும் சப்போர்ட் வந்து டிஃபர் ஆகும். But leg space knee space கவலை இல்லை. கீழே வந்து ஒரு ஃபிளாட் ஃப்ளோர் தான், அந்த பிரச்சனையும் கிடையாது. 3 பேர் உட்கார முடியுமா அடல்ட்டே அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உட்கார முடியுங்க. பெரிதான ஒரு கன்ஜஸ்டட் ஃபீலிங் இருக்காது. 2 அடல்ட் ஒரு குழந்தைங்கிறது தாராளமான விசாலமான ஒரு ஸ்பேசிங்காக தான் இருக்கு. நல்ல ஒரு டேலைட் ஓப்பனிங் இருப்பதால கேபின் நல்லா வெளிச்சமா ஃபீல் ஆகுது. ஃபீமேல்ஸ்க்கு லேடிஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பின்னாடி உட்காந்தா கிளாஸ்ட்ரோபோபிக்கா அந்த வாமிட்டிங் சென்சேஷன் வருமானு கேட்டீங்கன்னா வராது.